நேற்று நடந்த இந்த ஐபிஎல்லோட ஃபஸ்ட்டு குவாலிஃபயரில் RCB பஞ்சாபை ஜெயிச்சு ஃபைனலுக்கு முன்னேறியிருக்காங்க. மேட்ச் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா ரெண்டு டீமுமே வந்து ரொம்ப நல்ல டீம் அப்படிங்கிறனால ஒரு பெரிய ஃபைட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அப்படி இருக்கும்போது பஞ்சாப் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி பேட்டிங்கில் ரொம்ப மோசமாக ஆடினாங்க. அதுலேயும் ஒவ்வொரு பாலும் எல்லாருமே அடிக்க பார்த்து அடிக்க பார்த்து அவுட் ஆனது வந்து என்னடா இப்படி ஆடுறீங்க அப்படின்னு இருந்தது. மேலே மலை மலைன்னு விக்கெட் விழுந்துருச்சு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு விக்கெட்டை வெயிட் பண்ணி அடிக்காமல் விக்கெட்டை விழாமல் எடுத்துகிட்டு போய் கடைசி அஞ்சு ஓவர் பத்து ஓவரில் அடிப்பாங்க. அப்போ தான் வந்து டாப் ஆர்டர் கொலாப்ஸை வந்து நம்ம சேவ் பண்ண முடியும். ஆனால் இந்த டீம் வந்து எல்லாருமே ஒரே மாதிரி சுற்று சுற்றுன்னு சுற்றுறாங்க. ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட பிரப்சிம்ரன் சிங், சசாங்க் சிங், ஸ்ரேயாஸ் ஐயர், பிரியான்ஷ் ஆர்யா, ஜாஷ் இங்கிலீஷ்னு சொல்லி யாருமே வந்து இன்னிங்ஸை பில்டு பண்ணணும்னு நினைக்காம எல்லாருமே சுற்றணும் சுற்றணும்னு நினச்சி எல்லாரும் அவுட் ஆயிட்டாங்க. நூறு ரன்னுக்கு யாராவது குவாலிஃபையர் ஒன்ல இப்படி ஆவாங்களா அப்படின்னு பார்த்தா இவங்க தான் இருக்காங்க. நிஜமாவே இவ்வளோ வருஷம் கழித்து குவாலிஃபையர் ஒன்றுக்கு குவாலிஃபை ஆகி இப்படி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு பஞ்சாப் கிங்ஸ் கிட்டேருந்து யாருமே எதிர்பார்க்கல. அட்லீஸ்ட் இருபது ஓவராவது முழுசாக விளையாட ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா அதுவும் பண்ணாமல் பதினாலு ஓவர்லேயே நூற்றி ஒரு ரனுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அவங்க டீமில் எல்லாருமே ரொம்ப நல்லா பவுலிங் போட்டாங்கன்னு சொல்லணும். முக்கியமாக சுயாந்த் சர்மா ரொம்ப நல்லா பவுலிங் போட்டிருந்தார். எல்லாருமே வந்து நல்ல பால் போட்டு விக்கெட் எடுக்கலை, இவங்க அடிக்க போய் தான் விக்கெட் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மேட்சை வந்து ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஆர்சிபிக்கு தெரியும். ஸ்டார்டிங்லேருந்தே அதிரடியாக ஆட ஆரம்பித்தாங்க. விராட் கோலி பன்னெண்டு ரனுக்கு அவுட் ஆனாலும் அதுக்கு அடுத்து ஃபின்சால்ட் வந்து சுற்று சுற்றுன்னு சுற்றி மேட்சை பத்தே ஓவரில் முடிச்சு கொடுத்துட்டாரு. RCB கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாறில் இதே மாதிரி குவாலிஃபையர் ஒன்று விளையாண்டு அதில் ஜெயிச்சு ஃபைனல் போயிருந்தாங்க. இப்போவும் அதே தான் RCB பண்ணியிருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஃபைனல் போய் தோற்றுருந்தாங்க. இந்த டைம் ஃபைனலில் ஜெயிப்பாங்களா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா பதினெட்டாவது வருஷம் கப் இல்லாமல் விளையாடிட்டு இருக்காங்க. இந்த வருஷமாவது அவங்க கப்பு அடிப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த டீம் வந்து ஒரு நல்ல டீமாக இருக்குது. ஜாஸ் ஹேசல்வுட் வந்த உடனே இந்த டீம் வந்து பவுலிங் வேறு மாதிரி போடுதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜாஸ் ஹேசல்வுட் இல்லாமல் கடைசி ரெண்டு மேட்ச்சில் அவங்க இரநூறு ரன்னுக்கு மேலே பவுலிங்கில் கொடுத்தாங்க. ஆனால் அதே ஜாஸ் ஹேசல்வுட் வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு டீமை, இன்ஃபார்ம் டீமை நூறு ரன்னுக்கு ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து ஜாஸ் ஹேசல்வுட்டோட அந்த ப்ரெசன்ஸ் தான் அப்படின்னு சொல்லணும். நிஜமாவே ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்க RCB இந்த வருஷம் கப்படிக்க சீரியஸ் கண்டெண்டர்ஸாக இருப்பாங்க அப்படின்னு சந்தேகமே வேணாம். இதோட RCB ஃபைனலில் செவ்வாய்க்கிழமை விளையாட போகிறாங்க. ஆனால் இந்த மேட்சில் தோற்ற பஞ்சாப் கிங்ஸ் வந்து இன்றைக்கி நடக்க போகிற குஜராத் டைட்டன்ஸ் மும்பை இந்தியன்ஸ் மேட்ச்சில் ஜெயிக்கிற டீம் கூட சண்டே மறுபடியும் விளையாடணும். சண்டே ஜெயிச்சா மறுபடியும் ஃபைனல் போய் ஆர்சிபியை மீட் பண்ணலாம். பார்ப்போம் இவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு. ஏன்னா ரொம்ப நல்ல ஃபார்மில் இருந்த டீம் தான். அதனால் ஒரு சில கரெக்ஷன் வந்து யாராவது ஒருத்தர் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பேட்டிங் பண்ணியிருந்தாலே நேற்று ஜெயிச்சிருக்கலாம். பார்ப்போம் இன்றைக்கி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு.